மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியம் வடரங்கம் கிராமம் தொடங்கி மாதிரவேளூர் வரை தெற்குராஜன் வாய்க்கால் கரையின் சாலை இரண்டாக பிளந்து கிடக்கிறது. 4 நாட்களாகிறது. அபாய சிகப்பு கொடியோ கயிறோ கூட அந்த சாலையில் கட்டப்படவில்லை. அந்த சாலை வழியே ஒரு அரசு பேருந்து, ஒரு மினி பேருந்து சென்று வந்து கொண்டிருந்தது. தற்போது அந்த சேவைகள் நிறுத்தப்பட்டு விட்டது. 4-5 பள்ளி பேருந்துகள் சென்று வந்து கொண்டிருந்தது. அவையெல்லாம் தற்போது 7 கிலோமீட்டர் சுற்றி வந்து போய் கொண்டிருக்கிறது. காரணம் விபத்து கருதிதான். இப்பகுதியை சேர்ந்த எல்ஐசி முகவர் பத்மநாபன் கூறுகையில், இந்த சாலை பற்றி யாரும் கண்டுகொள்ளவில்லை, எந்த அதிகாரியும் வந்து பார்வையிடவில்லை. இந்த சாலை வடரங்கத்திலிருந்து கீழவாடி, மேலவாடி, ஏத்தக்குடி, பட்டியமேடு, உச்சிமேடு, பாலூரான்படுகை வழியாக மாதுரவேலூர் செல்கிறது. சாலையை விரைவாக பழுது நீக்கம் செய்து போக்குவரத்து சேவையை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது என்கிறார். தற்போது ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகியவை மழை பாதிப்பு விவரங்களை, அதாவது சாலை பாதிப்பு விவரங்களை கணக்கெடுத்து அரசிடம் நிதி கோரும் பணிகள் தொடங்கியிருக்கும். இந்த சாலை பாதிப்பு கணக்கில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து சாலையை தரமாக மேம்படுத்துவதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.